வேப்பனப்பள்ளிஅருகே உள்ள வெங்கடேஷ்வரா நகரில் மாபெரும் கன்றுவிடும் விழாவில் இருநூறு கன்றுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த கன்றுகளுக்கு பரிசுத்தொகை மற்றும் பல்வேறு பரிசுபொருட்கள் வழங்கப்பட்டது. கிருஷ்ணகிரி மாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் திப்பனப்பள்ளி எக்ஸ் ரோடு அருகில் வெங்கடேஷ்வரா நகரில் மாபெரும் கன்றுவிடும் விழா நடைபெற்றது. இந்த கன்றுவிடும் விழாவில் வேப்பனஹள்ளி, காவேரிப்பட்டினம், பர்கூர், கப்பல்வாடி, மல்லப்பாடி, ஒசூர், வாணியம்பாடி, திருவண்ணாமலை, திருப்பத்தூர், தர்மபுரி, வேலூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூறு கன்றுகள் பங்கேற்றிருந்தன. வாடிவாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு கன்றுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூறு மீட்டர் தூரத்தினை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு பரிசுத்தொகை வழங்கப்பட்டது. இதுமட்டுமல்லாமல் பல்வேறு பரிசுபொருட்கள் வழங்கப்பட்டது. மேலும் இந்த விழாவில் ஏராளமான இளைஞர்கள் மத்தியில் அவிழ்த்து விடப்பட்ட கன்றுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த கன்றுவிடும் விழாவினை வெங்கடேஷ்வரா நகர் பகுதியை சேர்ந்த ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
பா, ரைட் சைடு, எங்க செல்லவரை கொண்டேபடி வாழை உள்ள ரைட்ல போனா திவ்யா. தயவு செய்து காலையில் உரிமையாளர் கவனத்தை. பா, அம்மா, சென்ற, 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 அபாரமா, அட்டகாசமா.
ஒரு ஏழு நிற்கிற உனக்கு ஒரு ஏழு வரும். வெயிட் பண்ணு, வெயிட் பண்ணு.
நான் தயவு செஞ்சு டோக்கன் நம்பர் இருக்கிற மாடை பிடிச்சினா தலைவா. புடிச்சிடும் புடிச்சிடும் நண்பா. டோக்கன் நம்பர் இருக்கிற மாடை பிடிச்சிடும்.